Friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக ஒரு சூப்பர் நாளாக அமையும். சால் சால் அட்டக்கூடாது. ம் பாருங்கள், துப்பாக்கி எப்படி எடுக்கணும்னு சொல்லி கேட்குறான். ம் ஆ ம் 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 களி புட்டு. ஐயே கதறி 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 ஜா ஏ டுபோ சலா బాగున్నాయా? ம் போ అట్లా. ఇక్కడ అముకు ఇక్కడ అముకు ఇక్కడ అముకు అముకు చాలు.
మా అమ్మ తరిపోతా.
ఆ పో.
ఏడాదమ్మా.
வேலை செய்ய விடாம வந்து உக்காந்துட்டான் மடியில். ஆ காலையில் சாப்பாடு நேற்று வச்ச மீன் குழம்பு, ஒயிட் ரைஸ். மீன் குழம்பு. நேற்று வச்ச குழம்பு நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு. மீன் சாப்பிடும்போது நல்லா இருக்கு. ஆனால் இந்த முள் எடுக்கிறது தான் ரொம்ப சிரமமாக இருக்குது. சாப்பிடும்போது டிஸ்டர்பாக இருக்குது. இது வேறு பாருங்கள் எவ்வளோ முள். இட்டுவும் நானும் பட்டறைக்கு போகிறோம்.
మా అమ్మ తీయాల.
எதாவது வாங்கி தரணும்னு சொல்கிறான் பாருங்க. ம் வாழைப்பழம் வாங்கி தரணுமா?
అట్టుమండ తీయాల.
ம் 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 ஃப்ரெண்ட் பட்டறைக்கு போயிட்டு வந்தாச்சு, வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். తీసుకున్నాం పోయాడా பாருங்க, வாயில் விரல வச்சிட்டு இருக்கான். தூக்கம் வந்துருச்சாமா. ம்
பாப்பா
ஏழா
பாப்பா
டிட்டு பாருங்க, இதில் இருக்கிறதெல்லாம் சொல்கிறானாம்மா. ஆ பஸ் எங்கே?
மச்சிண்டை தைமீனை
ஆ ட்ரெயின், ஆ காரு, சைக்கிளு, பைக்கு,
ஆடிண்டை ஐசிலினை பைத்தே இல்லை.
ஏ கிளாஸு, ஏ சொப்பு. ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சொப்பு.
வாங்க வாங்க மீன் சாப்பிடுவீங்க.
ஆ இவனே தனியாக வீடியோ எடுக்கிறானா? செல்ல அவன்கிட்ட தரணுமா?
ఏ లయ్యండి లయ్యండి.
பாருங்க, டிட்டு வீடியோ எடுக்கிறானாமா. ஆ இந்தா. ஆ ஆ ఇదంతా చెప్పాలా నిన్న?
Hi friends.
నువ్వు ఏదైనా
ఆఫ్ చేసాడు వీడియో, ఆఫ్ చేసాడు. கம்மங்கூழ், அப்புறம் சின்ன வெங்காயம், கம்மங்கூழ்.
అది తిండికి పెట్టే ఉల్లిగడ్డలు దీంట్లో వేసి ఏ తాగేసుకుంటుకో తీసుకో అది అన్నీ అంత.
Tea time. ஆ ஆடு. நைட் டிஃபனு வெண்பொங்கல் சாப்பிட்டு பார்க்கலாம். சூடு. ஸ்பூன்லலாம் சாப்பிட மாட்டோம். வேலை செஞ்சிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால தான் கையெல்லாம் அந்த அழுக்காக இருக்கிறதுனால தான் ஸ்பூனில். நல்லாயிருக்கு வெண்பொங்கல். சூடு.